அன்பு சகோதர சகோதரர்களுக்கு வணக்கம். பிரம்மஸ்ரீசங்கர் உங்களுக்காக பேசிக்கொண்டிருக்கிறேன். இப்போ ஆன்மீகம் அப்படின்னு சொல்கிறத வந்து புரிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அதில் உள்ள வாசகங்கள் அதெல்லாம் வந்து ரொம்ப கடுமையாக யோ கரி சரி கிரியை யோகம் இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு புரியுதோ புரியலையோ, ஆனால் ஒரு மாதிரி வித்தியாசமாக ஒரு பிரம்மாண்டத்தை கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த பிரபஞ்ச சக்தி வந்து இந்த ஒரு செல் உயிரி அல்லது நம்ம உடம்புல இருக்கிற செல்களை வந்து உருவாக்கும் பொழுது இந்த மாதிரி சரியை தான் இது, கிரியை தான் இது, இதெல்லாம் வந்து வரையறுத்து கூறு இருக்குதா அப்படின்னா எதுவுமே வரையறுக்கப்படவில்லை. இந்த உடல் வந்து எவ்வாறு வரையறுக்கப்படுகிறது என்றால் ஒரு ஒழுங்கு ஒழுங்கான ஒரு இயக்கத்திலே தான் இந்த உடல் என்பது வரையறுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தத்துவங்கள்லாம் வந்து இப்படி இயங்கணும் இப்படி போகணும் அப்படின்றதெல்லாம் வந்து ஒவ்வொரு செல்களுக்கும் வந்து வரையறுக்கப்பட்டு கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ லேட்டர் ஸ்டேஜில் வந்து இப்போ நம்ம ஞானிகள் ரிஷிகள்லாம் வந்து உட்காந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு நம்மளுடைய உடம்புகளில் வந்து முப்பத்தாறு தத்துவங்கள் தொண்ணூத்தாறு தத்துவங்கள் இதெல்லாம் வந்து சொல்லிகிட்ருக்குறாங்க. இப்போது இதை வந்து நாம் அந்த தத்துவங்களுடைய பெயர்களையோ அல்லது இதுதான் இதுதான் யோகம் சரி கிரியை அதுக்கப்புறம் அஷ்டாங்க யோகம் இதெல்லாம் பற்றி நம்ம யோசிக்கணுமா அப்படின்னா ஒரு சாதாரண மனிதன் எவ்வாறு வந்து ஆன்மீகத்தை உணர்ந்துக்கலாம் அப்படின்றத வந்து தான் இப்போ நான் வந்து உங்ககிட்ட பேச போகிறேன். இப்போது ஒன்றும் இல்லை, நான் வந்து ஒரு செல் உயிரியாக முதல் முதல்ல வந்து என்னுடைய தாயினுடைய கருவில் இருக்கும் பொழுது அந்த பத்து மாதம் வந்து என்னுடைய உடம்புன்றது வந்து உருமாறிச்சு. பத்து மாதத்தில் வந்து அந்த ஒரு செல்லாகப்பட்டது ஒரு உருவமாக மாறிச்சு. அப்படி உருவமாக மாறி அப்படி உருவமாக மாறுவதற்கு நம்ம உணவுகள் அது இதெல்லாம் எடுத்துகிட்டு அவங்க எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த பிரசவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரளயமே, அதாவது ஒரு பெண்ணுக்கு பார்த்திங்க அப்படின்னா உயிர் போய் உயிர் வரும்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் தான் பிரசவம்னு சொல்லுவாங்க. அப்போது அந்தளவுக்கு ஒரு கடினமான ஒரு இலக்கில் வெளியில் வந்து அதுக்கப்புறம் எனக்கு தேவையான அந்த உணவுகள் சரி முதல் முதல்ல என்னுடைய உடம்புல வந்து நோய் எதிர்ப்பாற்றல் வந்து குறைவாக இருக்கும். அந்த நோய் எதிர்ப்பாற்றல் நோய் எதிர்ப்பாற்றல்னா இந்த வெளியில் இருக்கிற பாக்டீரியா வைரஸ்கள்லாம் வந்து என்னுடைய உடம்பை வந்து கெடுத்துடாமல் இருக்கிறதுக்கு என்னுடைய தாயில் உடம்புல வந்து சீம்பால் மூலமாக எனக்கு கொடுக்குது. இப்போது இந்த சீம்பாலில் வந்து நோய் எதிர்ப்பாற்றல் அணுக்கள் இருக்குது, அது வந்து என்னுடைய குழந்தைக்கு கொடுத்தா வந்து அது வைரஸ்கள் பாக்டீரியாக்கள்லேருந்துலாம் என்னுடைய குழந்தைய வந்து காப்பாற்றும் அப்படின்ற இந்த ரகசியம் என்னுடைய தாய்க்கு தெரியுமா அப்படின்னா தெரியாது.
அவங்க பாட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, குழந்தை பெற்றுக்கிட்டாங்க, அவ்வளோதான் தெரியும் அவங்களுக்கு. அதே மாதிரி தாம்பத்தியம் பண்ணாங்க. தாம்பத்தியம் பண்ண உடனே ஜைகோட்னு ஒரு சின்னதாக ஒரு செல்லு உருவாச்சு. அந்த செல்லு உருவான உடனே முந்நூறு நாட்களில் வந்து இந்த மாதிரி ஒரு குழந்தை உருவாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சி உருவாச்சானா இல்லை, அது தானாக உருவாகுது. அப்போது இந்த மாதிரி தானாக உருவாவதற்கான அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செல்களிலே இருக்கின்ற அந்த டிஎன்ஏ மூலக்கூறுகளில் பதியப்பட்டிருக்கு. இந்த டிஎன்ஏ மூலக்கூறுகள் எவ்வாறு எத்தனை ஆண்டுகளாக வந்து நமக்கு வந்து பதியப்பட்டு அது வந்து வளர்ச்சியாக அடைஞ்சிருக்கு அப்படின்னா ஏறக்குறைய ஐம்பது ட்ரில்லியன் ஆண்டுகள்னு சொல்கிறாங்க, ஐம்பது மில்லியன் ஆண்டுகள்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து இந்த அறிவினுடைய அந்த பயணம் தொடங்கிவிட்டது. ஒரு செல் உயிரியாக ஆரம்பித்த அந்த அறிவு அப்படியே வந்து பரிணாம வளர்ச்சியில் வந்தது. இங்கே யாரும் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் அதுக்கு கொடுக்கல, இப்படி தான் நீங்கள் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுயமாக அந்த செல்கள் தனக்குத்தானே பலவிதமான விஷயங்களை பார்த்து அனுபவித்து சூழல் போன்ற விஷயங்களெல்லாம் இது பண்ணி அதை பதிய வச்சு வந்திருக்கு. ஸோ அதை பதிய வைக்கிறதுக்கு இப்போ நாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் பார்க்குறோம். இப்போ நாம் வந்து ஒரு சிப்பில் வந்து ஒரு இது வந்து பதிய வைக்கிறோம். அதே மாதிரி நம்முடைய உடம்புல இருக்கிற அந்த செல்கள் டிஎன்ஏ மூலக்கூறுகளையும் இதே மாதிரியான அந்த தாது பொருட்கள்லாம் ஒன்றா சேர்ந்து அவைகள் வந்து இப்போ நாம் எப்படி வந்து ஒரு மெமரி சிப்லாம் சொல்கிறோமோ அதே மாதிரி ஒரு டிஎன்ஏ வந்து உள்ளுக்குள்ளேருந்து எல்லா மெமரியும் வந்து ஏற்படுத்திக்குது. இது ஒவ்வொரு செல்களுக்கும் இருக்குது. குரோமோசோம்கள் நம்முடைய குணாதிசயங்களை வந்து பதிய வச்சுட்டு இருக்குது. இந்த மாதிரி வரும்பொழுது ஒவ்வொரு செல்களுக்கும் பரிபூரணமான அந்த அறிவு ஒவ்வொரு செல்லுலேயும் இருக்குது. இதை வந்து யாருமே பண்ணுறதில்ல. இந்த செல், இந்த அறிவு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அகத்தறிவு. அந்த செல் அறிவு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அகத்தறிவு. இப்போ டாக்டர் ப்ரூஸ் லிப்டன் வந்து இந்த செல்களை வச்சு ஆராய்ச்சி செய்த போது ஒரு நல்ல செல்களை ஒரு நல்ல மாதிரியான சூழலை வச்சு வளரும் பொழுது அவைகள் வந்து சிறப்பாக வளர்கின்றன. அதே வந்து அந்த செல்களை வந்து ஒரு தீய ஒரு என்விரான்மெண்ட்டில் வச்சு வளர்க்கும் பொழுது அவைகள் தனக்குள்ளே வந்து சண்டை போட்டு மடியுதுங்க அப்படின்றத கண்டுபிடிச்சார். அதே மாதிரி நல்ல ஒரு உணவை வந்து அந்த செல்களுக்கு கொடுக்கும் பொழுது இது செல்கள்லாம் ஓடி போய் அந்த உணவை எடுத்துக்கிற மாதிரியும், ஒரு தீங்கு செய்யக்கூடிய உணவுகளை அந்த செல்களுக்கு வைக்கும்போது அதை விடுத்து விலகி வருவதையும் அவர் பார்த்தார். அது மட்டும் இல்லை, அந்த செல்கள் ஒன்று ஒன்றும் தனக்குள்ளாக ரெண்டு ஆண்டனா போல் வந்து தன்னை விரிவடையக்கூடிய அளவில் வந்து ஒரு ஆண்டனாவை தனக்குள் பொதித்து வைத்திருக்கின்றன. இந்த மாதிரி அந்த ஆண்டனாக்கள் விரிவடையும் பொழுது பிரபஞ்ச சக்தியாகப்பட்ட அந்த ஈதர் சக்தி அந்த செல்களிலே உள்ளே போகிறத அவர் பார்க்குறார். சரி, அந்த செல்கள் வந்து ரிசீவ் பண்ணுதுங்க.
நான் ஏன் இந்த தகவலை சொல்கிறேன் அப்படின்னா, அதே செல்கள் தான் நம்முடைய உடம்புல இருக்குது. ஏறக்குறைய ஐம்பது ட்ரில்லியன்லேருந்து எழுபது ட்ரில்லியன் செல்கள் நம்முடைய உடம்புல இருக்குது. இந்த ரகசியம்தான், இந்த செல்கள் தான் நமக்கு வந்து பலவாறான உறுப்புகளாக மாறி இருக்குது. பல ராஜ உறுப்புகள், சரி, இதயம், மூளையிலிருந்து இதயம், சிறுநீரகம், கல்லீரல், மண்ணீரல் போன்ற எல்லா இது நுரையீரல் போன்ற எல்லா உறுப்புகளாகவும் இந்த செல்கள் தான் தன்னை வந்து வடிவமைச்சிட்டு இருக்குது. இதை வந்து யாராவது வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி, இப்போ வந்து ஒரு சிவபெருமான் அப்படின்ற ஒரு உட்காந்து இந்த செல்லாம் இப்படி போகணும், அப்படி போகணும், இப்படி போகணும், அப்படி போகணும்னு சொல்லிட்டு இருந்தார். அப்படி இல்லை, சுயம் என்றைக்கு வந்து என்னுடைய தாயினுடைய கருவில் அந்த ஒரு செல் வந்து உற்பத்தி ஆச்சோ அந்த நிமிஷத்துலேருந்து ஒரு நாளைக்கு ஏறக்குறைய ரெண்டு ட்ரில்லியன் செல்கள் இது வந்து அந்த செல்கள் வந்து ஒன்றோடு ஒன்று பிரித்து செல் பிரிதல் ஏற்பட்டு அந்த செல் பிரிதலில் இந்த குரோமோசோம்கள் வந்து சமமாக பிரிக்கப்பட்டு பல செல்களாக மாறுகிறது. அது பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு மனிதனுடைய உடல்லையும் ஒரு நாளைக்கு ரெண்டு ட்ரில்லியன் செல்கள் வந்து இந்த மாதிரி தன்னை பிரித்து கொண்டு வளர்ச்சி பெறுகின்றன. அதே போல் புதிய செல்கள் உற்பத்தி ஆகும்போது பழைய கழிவுகள் நம்முடைய உடம்புலேருந்து வெளியாகிறது. ஸோ இது வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் போன்ற விதமாக வெளியாகுது வெளியில். அப்போது இந்த உடம்புல வந்து இந்த இயக்கத்தை வந்து நாம் நடத்திக்கிட்டே இருக்குது இந்த செல்கள். அதில் தான் நாம் வந்து இந்த பூமியில் வந்து உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்கு வந்து முக்கியமான ஆதாரம்ன்றது வந்து மனம் என்ற மனோசக்தி. இந்த மனோசக்தி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா தேடுனீங்க அப்படின்னா அது நீங்கள் எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியாது. மனோசக்தி எங்கே இருக்குது, எங்கே போய் உட்காந்துட்டு இருக்குது, எங்கேயுமே கிடையாது. ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க மூளையில் இருக்குது, செல்களில் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் இதுதான் ஒரு சூட்சும சக்தி. அப்போ நீங்கள் மனோசக்தி இப்போ நம்ம வந்து வீழ்ச்சிட்டு இருக்கிறோம்னு நினைக்கிறோம், நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் தூங்கும்போது எங்கே போச்சு அந்த மனோசக்தி? செல்களில் போய் ஒடுங்கிடுச்சு அப்படின்றோம். மறுபடியும் செல்களில் இருந்து தான் வெளியில் வருதா? இல்லை. இது வந்து ஒரு சூட்சுமமான நம்மை சூழ்ந்திருக்கின்ற ஒரு சக்தியாக இருக்கின்றது. இந்த சக்தி தான் நம்மளை டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து பாதுகாப்பதற்காக நமக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறது. இந்த சக்தியை வந்து நம்முடைய மனசை வந்து சரியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த சக்தி நமக்காக சிறப்பாக வேலை செய்கிறது. ஆனால் நம்முடைய மனதை ஒரு மன அழுத்தம் என்கின்ற ஒரு நிலையில் கொண்டு போகும்பொழுது அது நமக்கு எதிர்மறையாக வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. அங்கே தான் உங்களுக்கு வந்து செல்களினுடைய டிஃபிஷியன்சி, குறைபாடுகள் உங்களுக்கு வர ஆரம்பிச்சது. அப்போது எந்த ஒரு நோயினுடைய பிறப்பிடம் எங்கே அப்படின்னா மனம் கிலேசம் அடையும் பொழுது, மனம் சஞ்சலம் அடையும் பொழுது, அங்கே மனக்குழப்பம் வரும் பொழுது அங்கே நோய்களினுடைய உற்பத்தி கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்குது.
இப்போ இந்த நோயினுடைய உற்பத்தி எப்படி அப்படின்னா, மனம் சஞ்சலப்படும் பொழுது, மனம் மன அழுத்தத்தில் வரும் பொழுது, ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின் என்று சொல்கிறார்களே அந்த நிலையிலே வரும் பொழுது இந்த மெட்டபாலிசம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலை வந்து நமக்கு தேய்ம குறைவு குறைஞ்சி போகுது. இது வந்து ஒரு நாளுக்கு வந்து போச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனால் காலம் காலமாகவே நம்ம வந்து மன அழுத்தத்திலேயே வந்து வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படின்னா அதுதான் வந்து க்ரானிக் டிசீஸாக மாறுகிறது. அப்போ இன்றைக்கி விஞ்ஞானிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த மூலக்கூறு தான் நோய்க்கு காரணம், அந்த மூலக்கூறு தான் நோய்க்கு காரணம்னு சொல்லிட்டு காரணங்களை இவர்கள் கண்டுபிடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதற்கு முக்கியமான காரணம் ஸ்ட்ரெஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு தான். அப்போது இந்த உடல் இயக்கம் எப்பொழுது வந்து தடைபடுகிறதோ, எது மனக்குழப்பத்தால் தடைபடுகிறதோ, அப்பொழுது அந்த உடலாகப்பட்டது நோய் என்ற ஒரு விஷயத்தை பிடிக்குது. அப்போ இந்த நோயாகப்பட்டது நாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா பல பேர் வந்து வாழ்ந்துட்டுருக்குறோம், எல்லாரும் நல்லா வாழ்ந்துட்டுருக்குறோம்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் சில பேருக்கு மட்டும் நோய் பெருசாகி அவர்கள் வந்து மிகப்பெரிய துன்பங்களை அனுபவித்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ என்ன காரணம் அப்படின்னா, இந்த மன அழுத்தமாகப்பட்டது மின மிக அதீதமாக இந்த உடம்பை மன அழுத்தம் வரும்பொழுதே அதில் வந்து கொஞ்சமாக இருக்கும்போதே அதற்கான தீர்வுகளிலிருந்து நாம் வெளியில் வரணும். அதே நேரத்தில் இந்த மனம் அழுத்தம் வராத அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை முறையை நாம் வந்து அமைச்சிக்கணும். இப்படிலாம் நாம் தெரியாமல் நம்முடைய எண்ணங்கள் யாவும் எங்கே போயிடுச்சு அப்படின்னா, உணவு, உடை, இருப்பிடம், இதை தாண்டி நம்முடைய பொருட்கள் நுகர்வு அப்படின்ற மாதிரியான விஷயம் ஆகிப்போச்சு. இப்போ வந்து ஒரு வீடு அப்படின்னா ஒரு ஏசி, காரு, அது இதுன்ட்டு ஒரு பொருட்கள் வந்து நுகர்ற மாதிரி ஆகிப்போச்சு. அதே மாதிரி இந்த கல்வி அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா கல்விக்கு வந்து மிகப்பெரிய ஒரு விலையை வந்து நாம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போது மற்ற விலங்கினங்கள்லாம் வந்து எந்த கல்வியும் கற்றுக்கிறதில்ல, எந்த ஸ்கூல்லையும் போய் படிக்கிறதில்ல, எந்த கார் வாங்குறதில்ல, எந்த வீடு கட்டுறதில்ல, எதுவும் பண்ணுறதில்ல. அவைகளுக்குன்னு சொல்லிட்டு வீடு கட்டிக்குதுங்க, அவைகளே கட்டுதுங்க. ஆனால் இந்த மனிதனை போல இவைகள் எதுவும் அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஏற்படுத்திக்காத ஒரு காரணத்தால் அவைகள்லாம் எந்த ஹாஸ்பிட்டலுடைய தேவை இல்லாமலும் பெரிய அளவில் வந்து ஒரு க்ரானிக் டிசீஸ்லாம் இல்லாமலும் அவைகள் வாழ்ந்து கொண்டிருக்கணும். அப்போது ஒரு மனிதனுடைய நோயினுடைய அடிப்படை என்பது மன அழுத்தம். அது எந்த விதமாக இருக்கட்டும், நான் வந்து கார் வாங்கணுன்ற மன அழுத்தம், நான் வந்து படித்து பெரிய ஆளாகணும் அப்படின்ற மன அழுத்தம், எனக்கு திருமணமாக வேண்டும் என்ற மன அழுத்தம், நான் வந்து ஆஃபீஸில் வேலை செஞ்சேன் அப்படின்னா அந்த ஆஃபீஸில் வந்து நல்ல விதமாக வேலை செஞ்சு ப்ரமோஷன் வாங்கணுன்ற மன அழுத்தம், இதற்கிடையில் பிள்ளைங்களை பெற்றுட்டோம் அப்படின்னா அந்த பிள்ளைங்களை வந்து படிக்க வைக்கணுன்ற மன அழுத்தம். அப்போ பிள்ளைகளை படிக்க வைக்கும்போது என்ன, ஏற்கனவே வந்து ஒரு அரசாங்க பள்ளிகள்லாம் போனோம் அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு வெத்தலை பாக்கு கொடுத்தோம்னாலே அதுவே வந்து ஒரு பெரிய இதுவாக எடுத்துக்கிறாங்க.
ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு தனியார் பள்ளிக்கூடங்களில் வந்து ஒரு சிபிஎஸ்சி போன்ற பள்ளிக்கூடங்கள்லாம் ஒரு எல்கேஜிக்கே வந்து ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை அப்படின்னா இந்த பணத்தை சம்பாதிக்க வேண்டிய மன அழுத்தம் ஒவ்வொரு நபர்களுக்கும் ஏற்படுகிறது. இது வந்து ஒரு கலெக்டிவ் ரெஸ்பான்ஸாக இப்போ வந்து ஒரு ஒரு சம்பாதிக்க கூடிய ஒரு மனிதருக்கு இந்த மன அழுத்தம் அப்படின்னா குடும்பமாக சேர்ந்து வாழும்போது அவங்க எல்லாரும் இதை விஷயத்தில் வந்து போட்டு மண்டையை உடைச்சிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இந்த மன அழுத்தத்தை அதிகப்படுத்திட்டு நாம் எப்படி வாழ போகிறோம், நாம் என்ன பண்ண போகிறோம். இதற்கிடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊடகங்களில் வந்து இந்த நோய் வருது, அந்த நோய் வருது என்ன இப்போது இந்த மாதிரி நோய்களை பற்றின தகவல்களை கொடுக்க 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 தான் வந்து நோய்கள் பற்றின அவேர்னஸ் அதிகமாகி நோய் அதிகமாகுது. நம்மால் வந்து நோயினுடைய அவேர்னஸை வச்சுட்டு நம்மளை எப்படி காப்பாற்றிக்கணுன்றதெல்லாம் யோசிக்க மாட்டேன்றான். இவன் வந்து ஒரு இதற்கு ஒரு ட்ர வாழ்க்கை முறைக்கு செட் ஆகிட்டான். ப பிறக்கணும், படிக்கணும், வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், இவ்வளோ ரூபாய் சம்பாதிக்கணும், இதை வாங்கணும், அதை வாங்கணும் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி ட்ராக் போட ஆரம்பிச்சிட்டான். ட்ராக்கில் ட்ரெயின் எடுத்து விட்டால் எங்கே போயிட்டு கடைசியில் நிற்கிதோ அதே மாதிரி பிறந்ததுன்னா எனக்கு மரணம் அப்படின்ற ஒன்றுத்தில் தான் போய் நிற்பேன் அப்படின்றது இவனோட மண்டையில் ப்ரோக்ராம் பண்ணிட்டான். இதுக்கிடையில் வந்து அங்கங்கே அப்பப்போ வந்து இவனுங்க வந்து இந்த ஊடகத்தின் மூலமாக இங்கே இந்த நோய் பரவுது, அங்கே அந்த நோய் பரவுது, நீ இதை சாப்பிட்டா இந்த பிரச்சனை வந்துடும், அதை சாப்பிட்டா அந்த பிரச்சனை வரும்பொழுது இவைகளில் இருக்கிற எல்லா மன அழுத்தத்தையும் ஒன்றா சேர்த்துக்கிட்டு எப்படி வாழணும்னே தெரியாமல் ஒரு கொலாப்சிவ் கண்டிஷனில் வந்து எல்லோரும் வந்துடுறாங்க, கொலாப்ஸ் ஆகிடுறாங்க எல்லாருமே. அப்போது குழுக்கும் ஆசை, மிசிக்கும் ஆசை. நல்ல லைஃப் ஸ்டைல் வாழ்ந்தோம்னா அளவான அளவு தான் நம்ம சம்பாதிக்க முடியும், அதுக்கும் கஷ்டமாக இருக்குது. இல்லை இல்லை நாம் வந்து வாழ்க்கையில் பெரிய பெரிய நிலையெல்லாம் அடையணும், அதுக்காக வந்து உடம்பை வந்து க பார்க்காம ஓடு ஓடுன்னு ஓடணும், அதுக்கும் வந்து ஆசையாக இருக்குது. அப்போ மனிதன் வந்து நோய் இல்லாமலும் வாழணும், நான் வந்து வசதி வாய்ப்போடும் வாழணும் அப்படின்ற இந்த ரெண்டு இருக்கும் பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா. இதில் மாட்டிக்கிட்டு அவன் அவஸ்தைப்படுறான். இதில் தான் என்ன ஆகுது அப்படின்னா தன்னுடைய உடலுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை இவன் செய்ய செய்யாமல் விட்டுறான். இந்த உடலுக்கு செய்யாத முடியாத அந்த கடமைகளை செய்ய முடியாததுனால என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நோயாகப்பட்டது ஒரு முப்பது வயசு நாற்பது வயசுலேருந்து அப்படியே அந்த சக்திகள் குறைபாடு வந்துக்கிட்டே இருக்குது, மன அழுத்தம் பெருகிக்கிட்டே இருக்குது, மனக்குழப்பங்கள் அதிகமாகிட்டே இருக்குது. ஐம்பது வயது வரைக்கும் உடம்பு தாங்குது, அதுக்கு மேலே இவர்களுக்கு வந்து படுத்த படுக்கை அதான் ஒரு பெரிய வியாதியாக அவர்களுக்கு வெ வெளிக்காட்டுது. அதில் வந்து மெயினாக பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து சர்க்கரை வியாதி, இந்த சர்க்கரை வியாதி, அதுக்கப்புறம் வந்து பிளட் ப்ரெஷர், இந்த மாதிரியான நோயில் ஆரம்பிக்கிறது, கடைசியில் கேன்சர் வரைக்கும் அவர்களுக்கு போட்டு வாட்டி எடுக்குது. அப்போது எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா நமக்கு இந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் கிடையாது, ஸ்ட்ரெயினும் கிடையாது அப்படின்றத யாருமே புரிஞ்சிக்காமல் எல்லாருமே ஒரு ஓட்டத்தில் ஓடுறாங்க, அதில் நாமும் அந்த ஓட்டத்தில் ஓடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா டயபெட்டிஸ்க்கு கேபிட்டல் வந்து இந்தியா. ஏன் டயபெட்டிஸ் கேபிட்டல் இந்தியா? நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயத்தை நாம் வந்து புறந்தள்ளிட்டோம். அதே மாதிரி இன்றைக்கி கேன்சர் எங்கே பார்த்தாலும் கேன்சர்.
எதனால்? நாம் எதை சாப்பிடக்கூடாதோ அதை சாப்பிட்றோம். கரெக்டாக ஃபாஸ்ட் ஃபுட்டு, க எல்லா விதமான பதப்படுத்தப்பட்ட எல்லா உணவுகள்லேயும் வந்து நானூறு விதமான காரணிகள் வந்து கேன்சரை உருவாக்குற அந்த மூலப்பொருள்கள்லாம் அதில் சேர்க்கப்பட்டு தான் அது பதப்படுத்தப்படுகிறதுன்றத நாம் படிக்கிறோம். ஆனால் இருந்தாலும் அந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகள் தான் சாப்பிட்றோம். அடுத்தது, ஒரு உணவு வந்து ஃபெர்மெண்டேஷன் ஆனால் அது விஷமாக மாறும். ஒரு அளவுக்கு ஃபெர்மெண்டேஷன் ஆச்சுன்னா அது மருந்தாக இருக்கும். அளவுக்கு மீறி ஃபெர்மெண்டேஷன் ஆச்சுன்னா அது வந்து விஷமாக மாறும் அந்த நுண்ணுயிரிகள்லாம் அப்படின்றது தெரியாமல் ஒரு வாரம் பத்து நாள் மாவு வச்சுட்டு சாப்பிட்றது, ஃப்ரிட்ஜில் வந்து சிக்கன் மட்டன் போன்ற விஷயங்கள்லாம் வந்து அதை நல்லா பதப்படுத்தி ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டு ஒரு மாதம் கழித்து அதை எடுத்து சாப்பிட்றது, இப்படிப்பட்ட இந்த உடம்புக்கு வந்து என்னென்னலாம் தவறெல்லாம் செய்யக்கூடாது அது எல்லா தவறையும் நாம் செய்கிறோம். இந்த மாதிரி ஒரு மாதத்துக்கு முன்னாடி வச்ச அந்த இறைச்சிகளை வந்து சாப்பிடும்போது அதில் நல்ல மசாலா அதெல்லாம் போட்டு அந்த இறைச்சியில் இருக்கிற விஷமே நமக்கு தெரியாத அளவுக்கு நாம் அதை மாற்றி அதை சாப்பிட்டுட்டு நோயை முதல்ல இந்த உடம்புல என்ன இருக்கும், நோய் எதிர்ப்பாற்றல் இருக்கும். அந்த உணவை நம்ம சாப்பிடுவோம். முதல்ல கொஞ்சமாக சாப்பிடும்போது இந்த உடம்பு நம்மளை காப்பாற்றும். ஆனால் அதையே வந்து வாரத்தில் வந்து ஒரு வாரம் அப்படின்றத ஒரு நிலை போய் இன்றைக்கி வந்து வாரத்தில் ஒரு வாரம் ஏழு நாளும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து எனக்கு வந்து இறைச்சி இல்லாமல் இறங்காது, முட்டை இல்லாமல் இறங்காது, கேக் இல்லாமல் இறங்காது. இதெல்லாம் நம்ம பண்ணும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களோட உடம்புல வந்து அதீதமான நஞ்சு கலப்பு, இந்த நஞ்சு கலப்பு, இந்த நஞ்சும் கலந்தது, அதை டீடாக்ஸிங் பண்ணுறதுக்கு நமக்கு வழிமுறைகளை மறந்துட்டோம். இயற்கை முறையில் டீடாக்ஸிங் பண்ணோம். எனிமா எடுக்கிறது யாருக்குமே தெரியாது. ஏன்னா எனிமா எடுக்கிறது மலை ஜலம் சரியாக கழிச்சா தானே இங்கே நஞ்சுகள்லாம் வெளியில் போகும், அதுவும் கிடையாது. அப்போது நஞ்சுகளும் வெளியில் போகிறதில்ல, உடலில் நஞ்சு அதிகமாகிடுது, மனதில் ஏராளமான நஞ்சு அதிகமாகிடுது. என்ன நஞ்சுகள்? நான் இதை செய்ய சாதிக்க முடியலையே, அதை சாதிக்க முடியலையே, அவனை இவனை மாதிரி வாழ முடியலையே, அவனை வாழ முடியலையே அப்படின்ற உடலில் வந்து நஞ்சு. இதற்கிடையில் இந்த சினிமா திரைப்படங்கள்லாம் பார்த்துட்டு இவனை இப்படி கெடுக்கலாமா, அவனை அப்படி கெடுக்கலாமா, அந்த நஞ்சு. இப்படி எல்லா விதமான மனதில் அளவுலையும் உடல் அளவுலையும் இந்த நஞ்சுகளை மேலே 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 ஏற்றி வச்சுக்கிட்டு கடைசியில் என் உடம்பு நல்லா இல்லை, என் உடம்புக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு சாகும்போது சங்கரா சங்கரான்னு சொல்லிட்டு வலியில் துடிச்சா யார் நம்மளை காப்பாற்றுவாங்க? அப்போது இந்த சிந்தனையிலிருந்து நாம் எப்போ வெளியில் வர்றோமோ அப்போ தான் இதுக்கு தான் வந்து நாம் ஆன்மீகம்னா என்னன்றத ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அப்போ எல்லாரும் ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறவங்களாம் யோசிச்சு பாருங்கள். இந்த சரியை கிரியை யோகம் தியானம் தாரணை இது எல்லாம் பேசுகிறவங்களாம் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் பேசுவான், அவனுடைய உடம்பு சரி இருக்காது. காரணம் என்னென்னா எல்லாம் வாய் வழி மட்டும்தான், வெறும் வாயில் மட்டும்தான். வாயில் மட்டும் வடை சுடுவேன், மற்ற எதுவும் வடை சுட மாட்டேன். எனக்கு வந்து பாசிட்டிவ் திங்கிங் வேணும், நான் இதை சாதிக்கணும் அதை சாதிக்கணும், ஆனால் அதை நான் செயல்பாட்டில் கா காட்ட மாட்டேன். என் உடம்பு நல்லா இருக்கணும், ஆனால் என் உடம்பை நான் காப்பாற்ற மாட்டேன்.
எனக்கு நோய் வரக்கூடாது, ஆனால் கெட்ட விஷயங்கள் நான் நுகர்றதை நான் வந்து விடமாட்டேன். இதுதான் இன்றைய மனிதனுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. அணுகுண்டு கூட பெரிய பிரச்சனை கிடையாது. அணுகுண்டு போட்டான்னா ஒரே நாளில் ஒரு பத்து கோடியோ ஒரு ஒரு கோடி லட்சமோ ரெண்டு லட்சமோ அழிஞ்சிட்டு போயிட்டே இருக்க போகுது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக மனிதர்கள் தங்களுக்குள்ளாக எண்ணத்தாலும் செயலாலும் உணவுகளாலும் சூழல்களாலும் தனக்கு விஷத்தை ஊட்டி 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 கடைசியில் அவர்கள் இந்த துன்பத்தை அனுபவிக்கும் பொழுது, அந்த துன்பத்தை நம்ம கூட இருக்கும்போது பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம், நம்மளால் தாங்க முடியல. ஆனால் அவன் இந்த எந்த தப்பு செஞ்சு அந்த துன்பத்தை அனுபவிச்சானோ அந்த துன்பத்தை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு ஒருத்தனும் இங்கே தயாராக இல்லை. ஐயோ என் ஃப்ரெண்டு செத்து போயிட்டான்பா, ஹார்ட் அட்டாக்கில் செத்து போயிட்டான், சவத்து கூடவே நான் போயிட்டே இருக்கிறேன். பின்னாடி போகும்போது அவன் இந்த மாதிரி இவ்வளோ சம்பாதிக்கணும் அவ்வளோ சம்பாதிக்கணும் ஆசைப்பட்டான், டென்ஷன் ஆனான். சேச்சே இதோட நான் வந்து டென்ஷனாக ஆகக்கூடாதுப்பா, இதுக்கப்புறம் எளிமையாக வாழணும். வீட்டுக்கு வந்தவுடனே அங்கேருந்து வந்தவுடனே நாம் இன்றைக்கி இதை வாங்கணும்னு நினச்சோமே, எப்போ வாங்குறது, அதை வாங்குறது, இது வாங்குறது. ஸோ அப்போது நம்முடைய அந்த அறிவு ஞானம்லாம் வந்து அந்த பிணத்தை கூட போகும்போது மட்டும்தான் அந்த அறிவு ஞானம்லாம் இருக்குது. அந்த பிணத்தை தூக்கி போட்டு எரிச்சிட்டு வந்த உடனே என்னடா இத்தனை வருஷமாக வாழ்ந்தவன் வந்து ஒரே ஒரு நொடி பொழுதில் வந்து ஒரு பிடி சாம்பல் ஆயிடுறானேன்னு சொல்கிறதெல்லாம் யோசிக்காமல் தூக்கி போட்டு வந்துகிட்டே இருந்துடும். இதே மாதிரி நம்மள கூடவே இருக்கிறவன் எவ்வளோ பேர் சாவுறான், இருந்தாலும் நாம் இந்த உலகத்தில் அப்படியே நிரந்தரமாக வாழ போகிறோம் அப்படின்ற எண்ணத்தை இந்த மனதில் ஏற்படுத்திக்கிட்டு அதே தவறுகள் அதே மாதிரியான பிரச்சனைகள் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது தான் நம்முடைய வாழ்வியல் முறையாக நாம் வச்சிட்ருக்கிறோம். இதுதான் சாத்தானின் வாழ்வியல் முறை. இதுக்கு நேர் ஆப்போசிட்டாக உன்னுடைய உடலை உணர்ந்து, உன்னுடைய உயிரை உணர்ந்து, உயிர் தான் சிவம்னு உணர்ந்து, அந்த உயிர் என்ற சிவத்தை வந்து இந்த உடல் என்ற ஆலயத்தில் நல்ல விதமாக பாதுகு பா பேணி பாதுகாத்து அதற்காக நீங்கள் வாழ ஆரம்பித்தீர்களானால், ஒரு உடம்புக்கு என்ன தேவை, அளவான வாழ்க்கைக்கு என்ன அளவாக தேவையோ அதை மட்டும் நீங்கள் நுகர்ந்து வாழ ஆரம்பித்தீர்களானால், ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி பொறாமை போன்ற உணர்வுகள்லாம் இல்லாமல் உழைப்பு, அளவான உழைப்பு அவசியம் உழைச்சிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இந்த அளவான உழைப்புன்றது வந்து ஈசனுக்கு நாம் செய்யப்படும் மிகப்பெரிய சேவைன்றதே நாம் சொல்லுவோம். அப்போது எல்லாத்துலேயும் இதமான ஒரு விஷயங்கள், மிதமான ஒரு விஷயங்கள், உணவா அளவு எல்லாமே, உடல் உறவுலேருந்து உணவுலேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு அளவுடன் நீங்கள் இருந்தீங்கன்னா சிறப்பான ஒரு வாழ்க்கையாக இருந்தது. அதனால்தான் அன்றைக்கி வந்து சித்தர்கள்லாம் எல்லா முறையும் அலசி ஆராய்ஞ்சி பார்த்துட்டு காட்டு மிராண்டியாக இருந்தான், பல பெண்களுடைய வந்து ஆண்கள் பெண்கள் உறவுகள்லாம் இருந்தான் அப்போ அதிகாலத்தில். அதுக்கப்புறமா வந்து இவன் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தியாக வந்து வாழணும், இப்படிலாம் இருந்தோம்னா நம்மளுடைய ஜீன்கள் இப்படிலாம் வேலை செய்யுது, நம்முடைய வந்து சந்ததிகள் இப்படிலாம் நல்லா செழிக்குது, இதெல்லாம் உணர்ந்து அந்த நாகரிகம் அப்படின்ற ஒரு வளர்ச்சியில் நமக்கு கொடுத்துட்டு போன அந்த ஒரு பொக்கிஷத்தை இன்றைக்கி இந்த வியாபாரி என்ன பண்ணிட்டான், அடடா இதெல்லாம் இவனுங்க க கவனித்து பாதுகாத்தானுங்கன்னா, அவனுங்களுடைய ரிஷிமார்கள் சொன்னதெல்லாம் இவனுங்க வந்து பார்த்தானுங்கன்னா நமக்கு வியாபாரம் ஆகாதுன்னு அதை எல்லாத்தையும் தூக்கின்னு போய் எரிச்சிட்டான். எரிச்சிட்டு இப்போ அவன் வந்து நமக்கு ஃபீடிங் கொடுக்குறான், நீ இதெல்லாம் சாப்பிடணும், இப்படிலாம் சாப்பிடணும், அப்படிலாம் சாப்பிடணும், உனக்கு இந்த நோய் வந்துடும், அந்த நோய் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நோயிலேயே அந்த நோய் என்ற எண்ணங்கள்லேயே வாழ வச்சிட்ருக்கிறான். இந்த நோய் என்ற எண்ணங்களையே நம்ம வாழும்போது என்ன ஆகுது, நமக்கு வந்து நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு போகணுன்றது யாருக்குமே கிடையாது. எனக்கு இட்லினா இட்லி மட்டும்தான் பிடிக்கும், தோசைனா தோசை மட்டும்தான் பிடிக்கும், எனக்கு இது மட்டும்தான், இப்படி தான் நான் சாப்பிடுவேன். சரி, ஒரு கீரை வகைகள் அதெல்லாம் சாப்பிடுவேன், நோ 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 அதெல்லாம் எனக்கு பிடிக்காது, அது எனக்கு பிடிக்காது. அப்போது ருசியிலையும் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டோம், நல்ல விஷயங்களை வந்து சாப்பிட மாட்டோம், வாழ்வியல் முறையிலையும் வந்து இந்த யோகம் போன்ற பயிற்சிகள்லாம் நாம் பண்ண மாட்டோம். நோவாத நோன்பு கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும், நமக்கு உடம்பு மட்டும் நல்லா இருக்கணும். அது எப்படி முடியும்? இதுக்கு தான் இயற்கை வந்து வச்சுருக்கா. இயற்கை எல்லா எல்லா உயிர்களும் பாருங்கள், ஒரு எறும்பு எடுத்துக்கோங்க, ஒரு மலை அடிவாரத்தில் இருக்கிற அந்த புல்லாம் வந்து வர்றதுக்கு காரணம் எறும்புகளுடைய உழைப்பு தான். ஒரு தவற தாவரங்கள் வந்து மகரந்த சேர்க்கையின் மூலமாக வந்து இனப்பெருக்கம் செய்வது தேனீக்களுடைய உழைப்பில் தான். ஒரு காடுகள் உற்பத்தி ஆகிறது யானைகள் சாப்பிட்டுட்டு போடுற அந்த எச்சத்தினால்தான். இந்த வேப்ப மரம் போன்ற விஷயங்கள்லாம் வளர்றது இந்த காகங்கள்லாம் சாப்பிட்டு அந்த பழ கொட்டைகளை தூக்கி போடுறதுனால வர்ற அந்த விளைவுனால்தான். அப்போ ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் ஒரு இயற்கை வந்து ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கு. ஆனால் மனுஷன் மட்டும் நான் இதை எல்லாத்தையும் பறித்து சாப்பிடுவேன், அனுபவிப்பேன், மலையை வந்து நான் நாசம் பண்ணுவேன், குளத்தை துத்துருவேன், எல்லாத்தையும் பண்ணுவேன், ஆனால் நான் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா இந்த கேடுகட்ட புத்தியினால் தான் அணுகுண்டு தயாரிக்கிற வரைக்கும் ம மனுஷன் இன்றைக்கி வந்து உயர்ந்து போயிட்டான். இன்றைக்கி வந்து உலகெங்கும் போரில் வந்து பசியும் பட்டினியுமா ஜனங்க வாடிட்டு இருக்குது. அடுத்த நிமிஷம் சாகக்கூடிய அளவில் எவ்வளோ உயிரினங்கள்லாம் இந்த மனிதர்கள்லாம் இன்றைக்கி வாழ்ந்துட்டுருக்குறாங்க. எங்கே போச்சு மனிதநேயம்? அப்போது ஒரு மனிதன் தப்பிதமாக வாழ்ந்தானா அது சாத்தான் வாழ்வு. ஒரு மனிதன் இதற்கு ஆப்போசிட்டாக நேர்மையாக வாழ்ந்தான்னா அது வந்து ஆன்மீக வாழ்வு. எல்லாரும் நல்லா இருக்கணும், நாமும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். நம்முடைய உடம்பு முதல்ல நம்ம உடம்பை நாம் கவனிச்சிக்க மாட்டேன்றோம், அதுதான் மிகப்பெரிய விஷயம். ஸோ அதனால் தன்னுள்ளே இருக்கின்ற அந்த ஜீவனை உணர்ந்து அந்த சிவமாகிய அதற்கு சுயம்ன்றது தான் சொல்ல முடியும். அதற்கு அதனுடைய சக்தி என்றது யாராலையும் இன்றைக்கி வரைக்கும் கணிக்க முடியாத விஷயம். அதை கணித்தவர்கள் சித்தர்களாகவும் ஞானிகளாகவும் ஆனார்கள். அதை வந்து சாதாரணமாக புற உலகத்தில் பயன்படுத்தின விஞ்ஞானிகள்லாம் ஆனால் ஆனால் இந்த விஞ்ஞானம்ன்றது வந்து நமக்கு வந்து அழிவு நிலையிலையும் போயிருக்கு, ஆக்க நிலையிலையும் போயிருக்கு. ஆனால் அழிவுகள் ரொம்ப அதிகமாகவே நமக்கு கொடுத்துட்ருக்குதுன்றது தான் வந்து உதாரணம், ரொம்ப ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்குது. அப்போ இதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து நாம் நம்மை காக்கும் அந்த ஒரு அற்புதமான ஒரு வாழ்வியல் முறையை நாம் ஏற்படுத்திட்டோம்னா அதுக்கு பேர் தான் ஆன்மீக வாழ்வு. ஸோ இப்போ எங்கள் எல்லாரும் எல்லா உயிர்களையும் இன்புற்று வாழச் செய்யும் ஒரு வாழ்வியல் முறையை எல்லோரும் கடைபிடித்தோம் அப்படின்னா அதுதான் மிகப்பெரிய ஆன்மீக வாழ்வு. நன்றி, வணக்கம்.